இரண்டாவது பாரா த்ரோபால் அசோசியேஷனுடைய சாம்பியன்ஷிப் வந்து வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி டிகேஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல நடக்க இருக்கிறது. இதற்கான நம்ம இந்த போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்றதுக்காக நம்ம ஜோன் கிளிப் அப்படிங்கிறவங்க வந்து இது கம்போடியாவிலிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. அது போக இதுல வந்து நம்முடைய நேஷனல் பிரசிடென்ட் டாக்டர் ஆல்பர்ட் பிரேம்குமார், இதோட சப்போர்ட்டிவா நிறைய இருக்க கொடுங்க சந்தோஷி அவங்க எல்லாம் வந்து இதில் நாங்கள் இப்போ இதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட இன்விடேஷனை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பேரா த்ரோபால் பீப்புள் எல்லாருமே வந்து இதுல கலந்துக்கிறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே. அது இல்லாம இந்த தடவை தான் காது கேளாதவர்களுக்கான ஃபர்ஸ்ட் டைம் காம்படிஷன் நடக்குது. அவர்கள் வந்து நார்மலா இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்குற அளவுக்கு நிறைய இன்வால்வ்டா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து செலக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வரக்கூடிய அடுத்த நேஷனல் லெவல்ல போட்டிகள்ல ஈடுபடுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம்மா, வணக்கம். இது இரண்டாவது தமிழ்நாடு பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் மற்றும் முதல் para throwball deaf throwball championship TKS பள்ளியில் 2ஆம் தேதி நடக்குதுங்க. இது வந்து டாக்டர் அருட்செல்வர் டாக்டர் என் மகாலிங்கம் ரோலிங் ட்ராஃபி தரோம். ஏன் அவர் தரோம், ஏன் இந்த இடம் வந்து காந்தி ஜெயந்தியில வச்சிருக்கோம்னா, அவர் அந்த நாள்ல வந்து இறந்தார். அருட்செல்வர் வந்து ஒரு காந்தியவாதி. அவர் வந்து கரெக்டாக அந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இறந்தது. எங்களுக்கு நான் குமரகுருல எங்களெல்லாம் பாரா ஸ்போர்ட்ஸ்ல வந்து அவர் தான் எங்களை வளர்த்து கொண்டாந்தார். குமரகுரு காலேஜ் பெரும் பங்கு நம்மளுடைய கோவை மாவட்டத்தினுடைய பாரா ஸ்போர்ட்ஸ் அவங்களுடைய பங்கு வந்து, அதனால அவருடைய நினைவா வந்து இதை நம்ம வருடம் வருடம் வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு வந்து டாக்டர் சரண் அவர் தலைவராக 2 வருஷமா பொறுப்பேற்று இதை நடத்திட்டு வர்றார் சக்சஸ்ஃபுல்லா. மற்றும் இந்த போஸ்டர் வந்து ரிலீஸுக்கு கம்போடியாவிலிருந்து சோங்லிப் சாங் என்ற ஒரு அஃபிஷியல், இவங்க வந்து National Paralympic Committee of Cambodia அதோடைய அத்லட்டிக் ஹெட் மற்றும் NPC National Paralympic Committee of கம்போடியாவுடைய அஃபிஷியலும். இவங்க வந்து Asian game, South Asian game நடத்தக்கூடிய ஒரு முக்கிய அதிகாரி. அவங்க கிட்ட நம்ம நிறைய காரியங்கள் கத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த கேம் வளர்றதுக்கு ஆசியா போட்டி அவங்க நடத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த ஆசியா போட்டியில ஒரு 12 நாடுகள் கலந்து கொள்ளுது. அவங்கள இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம இன்வைட் பண்ணி இந்த நோட்டீஸ் ரிலீஸ் இன்னைக்கு பண்றோம். இந்த நோட்டீஸ் வந்து ரிலீஸ் வந்து சோங்லிப் மூலியமாக பண்றதுல நாங்க மிக மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா இந்த நடத்துறதுக்கு நம்ம லோட்டஸ் ட்ரஸ்ட் இவங்களுடைய போக்குவரத்து எல்லாமே அவங்க லோட்டஸ் ட்ரஸ்ட் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. மற்றும் மலேசியாவிலேருந்து வரக்கூடிய அயரன் அவங்களுக்கும் இவங்க தான் ஸ்பான்சர். இப்போ இந்த என்டையர் நிகழ்ச்சி வருட வருடம் நம்ம சரண் ஹாஸ்பிட்டல் சார்பாக டாக்டர் சரண் வந்து தமிழ்நாடு தலைவர், இவருடைய மாபெரும் உதவியில இப்போ ரீசெண்டா நடந்த சவுத் ஜோன் இப்போ நடந்தது. அந்த சவுத் ஜோன்ல தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா 6 ஸ்டேட் சவுத் ஜோன் நடந்ததுல நம்ம தமிழ்நாடு முதல் பொசிஷன் வின்னர் சாம்பியன்ஷிப் எடுத்து நாங்கள் முதல் கப்பை இவருக்கு ஒப்படைச்சோம். அது கேப்டன் ஹேமான்ன்றதை வந்து லீட் பண்ணாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் 21ஆம் தேதி ராஞ்சியில வந்து நேஷனல்ஸ் நடக்குதுங்க. அதுல தமிழ்நாடு மென் அண்ட் உமன் கலந்துக்கிறாங்க. இது மூலியமா வேலை வாய்ப்புகள் 28 பேர் வேலை சேர்ந்திருக்காங்க. இன்கம் டேக்ஸ் முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் வேலையில ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுல அதனால மாணவர்களின் பங்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ரொம்ப கம்மியா இருந்ததுங்க, 12 ஸ்டேட் தான் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 24 ஸ்டேட் அப்ளியேட்டட் ஆயிருக்காங்க. 24 ஸ்டேட் அப்ளியேட்டட் ஆகி இது வந்து 32 கண்ட்ரில வந்து விளையாடக்கூடிய ஒரு கேமா அழிச்சாய் ஐவாஸ் வேர்ல்ட் கேம்ஸ்ல நுழைக்கிறது எங்களுடைய ஃபர்ஸ்ட் இலக்கு. அது வேர்ல்ட்ல வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இது ஒலிம்பிக்ஸ் லெவல்ல இது வந்துடும்ன்றதை வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். இதற்கான ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் தமிழ்நாடு பாரா த்ரோபால் சார்பிலாகவும் அசோசியேஷன் சார்பிலாகவும் பாரா த்ரோபால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
No, for me, for the para athletes is want to go to the World Para Game in the qualification first, and yes, standard qualification that he or she can go to the Paris for the World Para Game.
இல்ல இப்போ ஐஸ் ஹாக்கி, இங்க ஐஸ் ஹாக்கி பண்ணுறது கஷ்டம், ஏன்னா தட்பவெப்ப நிலை. இரண்டாவது சில கேமுடைய ஃபெசிலிட்டிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இன்டோர் அமைப்பு. இப்போ வீல் சேர் பேஸ்கெட் பால் எடுத்துட்டாவே நம்மளுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் மற்ற ஏசியன் கண்ட்ரியோட வேர்ல்ட்லயே பாராலிம்பிக் மெடல் இந்தியாவுக்கு அதிகம். இந்த முறை 25 பதக்கத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாடு மூலியமாக தங்கமாரியப்பன் தங்கப்பதக்கம் ஏற்கனவே எடுத்தவர், அவர் தங்கப்பதக்கம் இந்த முறை எதிர்பார்க்கிறோம். இந்த முறை தமிழ்நாடுல இருந்து நிறைய மெடல்ஸ் பார்ட்டிசிபேட் பேட்மிண்டன் எதிர்பார்க்கிறோம். அப்புறம் வந்து நிறைய பதக்கம் இந்த முறை பெரிய கண்டிஷன் போயிருக்குங்க, போக போகுது 27ஆம் தேதி. ஸோ இதுல வந்து இந்தியாவுக்கு பாரிஸ்ல நிறைய பதக்கம் தேன் இந்த கண்ட்ரியோட ஆசியாலேயே சைனாக்கு அடுத்தபடி நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பங்கு இருக்குங்க. ஆமாமா, இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்போ மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் பெரும் பங்கு கேஷ் அவார்டு எந்த ஸ்டேட்டும் அளிக்காத பண்ணி வளர்ச்சி, ஏகப்பட்ட வளர்ச்சி பண்றது. இருந்தாலும் அவர் வந்து ஒரு 5 சென்டர்ல தான் பாராலிம்பிக் சென்டர் ஓபன் பண்ண போறாங்க. நான் மினிமம் ஒரு 12 சென்டர்னா பண்ணோம். எஸ்பெஷலி இப்போ கோவை முன்னணி டிஸ்ட்ரிக்ட், கோவை, சேலம், ஈரோடு, அந்த முன்னணியில இருக்கக்கூடிய மாவட்டத்துல பேரா சென்டர் ஓபன் பண்ணா நல்லா இருக்கும். ரெண்டாவது கோச்சஸ், தமிழ்நாட்டுல பாராலிம்பிக் கோச்சஸ் ஒரு குவாலிஃபைட் கோச்சஸ் இல்லை, not even one coach. Alagappa யூனிவர்சிட்டியில இப்பதான் கோர்ஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மூலியமா இப்ப ரஞ்சித் முன்னணி வீரர், இன்டர்நேஷனல் வீரர், அவரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கார். சாரதி முன்னணி வீரர், அவார்டு வாங்கினவர், அவங்க எல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ குவாலிஃபை ஆகிட்டு வந்துட்டோம்னா நமக்கு சிறந்த கோச்சஸ் கிடைப்பாங்க. கோச்சஸ் தான் இப்போ தாய்லாந்துல பொறுத்த வரைக்கும் எல்லாமே foreign coaches, sitting volleyball foreign coaches through year. இங்க கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேரா ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு சிறு இடம் கூட கிடையாது. அது நான் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். கலெக்டர்கிட்டயும் மனு கொடுத்துருக்கோம். பேரா ஒலிம்பிக்குன்னு ஒரு சின்ன ஒரு பிட்டு இடம் கூட எங்ககிட்ட கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு சிட்டிங் வாலிபால் நம்ம கோவை மாவட்டத்திலிருந்து வேர்ல்டு கேம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அருள். அது நான் தான் லீட் பண்ணி நடத்துறேன். ஆனா எங்களுக்கு இடம் இல்லை. ஒரு சின்ன வாலிபால் கோர்ட் இருந்தா நல்லா இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக.
Thank you.